வணக்கம் மக்களே, மார்கழி மாதத்தோட சிறப்புகள் என்னென்னு இந்த பதிவில் பார்க்கலாம். மார்கழி மாதம்னாவே தனுர் மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. தட்சிணாயன காலம் முடிஞ்சு சூரியனோட தெற்கு இயக்கமும் முடிவடைகிற காலம் வந்து இந்த காலம்தான். இந்த நேரத்தில் சூரியனுடைய கதிர்வீச்சு பல பிரச்சனைகளை தரக்கூடியதாகவும் இருக்குது. பெருமாள் கண் விழித்து பார்க்குற காலம்னால ஆண்டாள் வந்து திருப்பாவை பாடி நம்மளையும் அதை வந்து பாடி அதுக்கான புண்ணியங்களை வந்து சேர்க்க சொல்லியிருக்காங்க. இப்போ வாங்க நம்ம இதோட அறிவியல் பூர்வமான காரணங்கள் என்னன்னு பார்த்துடலாம். மார்கழி மாதத்தில் ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் இருக்கும் என்பது அறிவியலாளர்கள் உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று. ஆகவே மார்கழி மாத அதிகாலை எழுந்து வெளியில் வந்து கோலமிடுவதென்பது நம் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் விதத்தில் அமைகிறது. இதுதாங்க இதோட அறிவியல் காரணம். மற்ற மாதங்களில் நம்ம ஏதோ ஒரு நாளோ ஒரு கிழமையோ தான் வந்து இறைவனுக்கு உகந்ததாக நினைப்போம். ஆனால் மார்கழி மாதத்தில் எல்லா நாளுமே இறைவனுக்கு உகந்ததாக நினச்சி நம்ம வந்து வழிபட வேணும். இந்த மாதிரி இறைவனுக்கு அப்படின்னு தனியாக நம்ம இந்த மாதத்தை ஒதுக்குனதுனால மங்களகரமான நிகழ்ச்சிகள் எதுவுமே இந்த மாதத்தில் நடைபெறது கிடையாது. தேவர்கள் மாதம் அப்படின்னு இந்த மார்கழி மாதத்தை சொல்கிறாங்க. சைவ ஆலயங்களிலும் வைணவ ஆலயங்களிலும் சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே பூஜை ஆராதனை நடத்தப்படுகிறது. மேளதாள வாத்தியங்கள் முழங்கப்படும். சிவாலயங்களில் Thiruvempavai, திருப்பள்ளி எழுச்சி, விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவை பாடப்படும். விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவை பாடுவர். மனிதர்களின் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். தை முதல் ஆனி வரையுள்ள காலம் பகல் எனவும், ஆடி முதல் மார்கழி வரையுள்ள காலம் இரவு எனவும் கூறப்படும். இதன்படி தேவர்களுக்கு இரவு காலம் முடிகிறது. வைகறை பொழுது மார்கழி மாதமாகின்றன. தேவர்களுக்கு காலையில் நாலு மணி முதல் ஆறு மணி வரை இந்த மார்கழி மாதம் முழுவதும் அமைகிறது. அப்போ அவங்களுக்கு அது வந்து பிரம்ம முகூர்த்த காலமாக இருக்கிறதுனால நம்ம அந்த நேரத்தில் தேவர்களையும் கடவுளையும் நினச்சி நம்ம வழிபட்டு வரும்போது அனைத்து நல்ல விஷயங்களும் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்ம வந்து செய்து வந்து வரக்கூடிய ஒரு செயலாகும். அதனால் நம்ம அனைவருமே இந்த மார்கழி மாதம் முழுவதும் வீட்டு வாசலில் கோலமிட்டு விளக்கேற்றி நம்மளும் அதிகாலை பொழுதுலேயே கடவுளை வந்து மனதார நினச்சி வழிபட்டு வந்தோன்னா எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். மாதங்களில் சிறந்த மாதமான மார்கழியாய் நான் இருப்பேன் என கிருஷ்ணர் அவதரித்து கூறியதாலே என்னவோ இம்மாதம் அத்துணை போற்றுதலுக்கும் உரித்தான மாதமாய் விளங்குகிறது. தனுர் மாதம் எனவும் குறிப்பிடப்படுகிறது. மார்கழி மாதம் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் உகந்த மாதமாக கருதப்படுகிறது.
மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி தினத்தில் பல்வேறு பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். குறிப்பாக ஆகாய ஸ்தலமாக போற்றப்படும் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருவது வழக்கம். சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியான ஆண்டாள் கண்ணனை நினைத்து பாவை நோன்பு இருந்ததால் பெருமாளே அவளை மணமுடித்தபடியால் திருப்பாவை நோன்பு கடைபிடித்து பெருமாளை வேண்டுவதற்கும் மார்கழி மாதம் உரிதான மாதமாக இருக்கிறது. அனுமன் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போன்ற முக்கியமான இறை வழிபாடு நாட்களும் இந்த மாதத்தில்தான் அமையப் பெற்றிருக்கிறது. மார்கழி மாத அதிகாலை கோலங்கள் மற்றுமொரு அழகியல் கொண்டவை. மார்கழி என்றாலே அடுத்து நம் நாவில் மகோத்சவம் என்ற வார்த்தையும் தொற்றிக் கொள்ளும் அளவிற்கு மார்கழியோடும் சென்னையோடும் ஒன்றிணைப்பது மார்கழி மாத இசை கச்சேரிகள். அதுவும் சிறப்பாக இந்த மார்கழி மாதத்தில் நடைபெறும். வீதிகளில் பஜனைகளாக பாடப்பட்ட Thirupavai, Thiruvembavai மற்றும் பல பாடல்களும் பிரசித்தி பெற்ற திருவையாறு ஆராதனையாக உருவெடுத்தது. அதுவே நூற்றாண்டு காலத்தை தாண்டி மார்கழி மகோற்சவமாய் சென்னையில் மாதம் முழுவதும் பலதரப்பட்ட இசை நடன கலைஞர்களால் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. மார்கழி மாதத்தின் சிறப்பினை அறிந்து இந்த மாதத்தை நாம் வழிபடுவோம். மற்றும் ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.